லைவ்ல யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சைலண்ட் வாட்சிங். லைவ்ல மூணு பேர் இருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட்டு லைக்கு போட்டு இருக்கீங்க, நன்றி. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணாதவங்க சைலண்ட் வாட்சிங்கில் இருக்காதீங்க.
இல்லையோ, தெரியலையே. யாரு சைலண்டாக லைக் மட்டும் போட்டுட்டு போயிருக்காங்க? கமெண்டே தெரியலையே. லைவ்ல மூணு பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பதிமூணு பேர் இருக்கீங்க. பேசுறது கேக்குதா இல்லையான்னு தெரியல. ரெண்டு லைக்கு விழுந்துருச்சு. கமாண்டு தெரியலையே எனக்கு. கட் பண்ணிட்டு போடுறேன்.